லேட்டஸ்ட் இனோவா லோ பட்ஜெட்ல கேட்டீங்கன்னா நம்புவீங்களா தீபக் கார்ஸ்ல ஒரு லேட்டஸ்ட் இனோவா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே சிங்கிள் ஓனர் தான் வண்டி ரொம்ப நல்ல எக்ஸலென்ட் கண்டிஷன் இருக்கு குட் குவாலிட்டிங்க வண்டி குவாலிட்டி இருந்தால் மட்டும் தான் போடுவோம் நாங்கள் இந்த குவாலிட்டியில நீங்க எங்கேயும் வண்டி பார்க்க முடியாது தீபக் கார்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி குவாலிட்டி வண்டியெல்லாம் நம்ம கிட்ட கிடைக்கும் அதே போல நீங்க தேடுற வண்டி எது இருந்தாலும் கொடுக்கலாம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான காருங்க இனோவா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர் வண்டியோட கண்டிஷன் சூப்பரா இருக்கு சில்வர் கலர் வண்டிங்க வண்டி நல்லா இருக்கும் தெளிவா இருக்கும் எவ்வளோ ஆக்சிடென்ட் கிடையாது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது வண்டியோட கண்டிஷனால காமிக்கிறோம் பாருங்க இதோட பட்ஜெட் ரொம்ப லோ ப்ரைஸுங்க கண்டிப்பாக நம்ப முடியாது உங்களால் யாராலையும் இதில் வந்து சிங்கிள் ஏர்பேக் வந்துருதுங்க சிங்கிள் ஏர்பேக் ஏபிஎஸ் பவர் இண்டோ பவர் ஸ்டேரிங் ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டி பார்க்கும் தெரியும் உங்களுக்கு சீட் கவர் நீட் கிளியராக இருக்குதுங்க ரொம்ப நீட் அண்ட் கிளியர்ல சீட் கவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆடியோ சிஸ்டம் பாருங்க டச் கிரீன் ஆடியோ சிஸ்டம் சோனி பிராண்டுங்க இது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்க இந்த டச் கிரீன் சிஸ்டம் சோனி பிராண்டில் அதுவும் யூஎஸ்பி டைப்ல ஒரு டச் கிரீன் செட்டு இதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்களா இன்னோவால இது வந்து எயிட் சீட்டருங்க சிக்ஸ் சீட்டர் இல்ல செவன் சீட்டர் இல்ல எயிட் சீட்டருங்க எயிட் சீட்டர் நீங்களே பாருங்க ஃபோல்டபுள் இந்த ஷீட் வந்து நீங்க மடிச்சுட்டு சில வண்டியை மடிச்சுட்டு போக முடியாது மடிச்சு உள்ள போகலாம் பாருங்க அவ்வளவு சூப்பரா இருக்கும் எதனா ஒரு அழுக்கு இருக்கா பாருங்க வண்டி எவ்வளவு தெளிவா ரூஃப் டாப்லாம் எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க நிஜமாலே நீங்க மிஸ் பண்ண கூடாது நான் நினைக்கிறேன் ஏன்னா எங்க சேனல் பாக்குறவங்க நல்ல வண்டி போகணும்னு நான் நினைக்கிறேன் வேற யாருக்கும் போக கூடாது நல்ல வண்டி என்னுடைய சேனல ஃபாலோ பண்றவங்க தான் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை அதே போல இன்னோவால இந்த வண்டியில ஒரு பெனிஃபிட் என்னன்னா சேஃப்டியான வண்டிங்க ஒன்போது லட்சம் பத்து லட்சம் ஓடுனாலும் ஒரு செலவு வராதுங்க ஆயில் சர்வீஸ் நீங்கள் ரெகுலரா கரெக்டாக பண்ணால் மட்டும் போதும் மேஜர் செலவு இன்ஜின் பிரிக்கணும் இன்ஜின் வேலை செய்யணுன்றது வாய்ப்பே இல்லை இன்ஜின் டொயலட் ஆயில கரெக்டாக மெயின்டைன் பண்ணா ஒம்பது லட்சம் பத்து லட்சம் கிலோமீட்டர் கேரண்டி ஓடுங்க யார் வேணா கேளுங்க என்னோட சீனியர் கிட்ட கூட கேட்டு பாருங்க இந்த வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும் நீட் அண்ட் கிளியரா பம்பர் பாருங்க பேக் பம்பர் எல்லாம் இருக்கு சேஃப்டிக்காக நல்லா ரெண்டு பேர் ஏறி நின்னே போகலாம் பின்னாடி பக்கம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க எந்த பக்கம் பார்த்தாலும் வண்டி நல்லா இருக்குங்க நாலு பக்கமே சூப்பராக இருக்கும் நான் இந்த வண்டி ஏன் லேட்டாக போறேன்னா ஒரு கஸ்டமர் ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு நாலு விண்டோ பவர் விண்டோ சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இங்கேயே சிஸ்டம் ஏர் ஏர்பேக்கு பாருங்க இதுதான் ஏபி ஏர்பேக்கு நல்லா பிராண்டடா இருக்கும் கிலோமீட்டர் கூட பிராமிச்சிடும் பாருங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க இது எந்த நியூட்டர் டேம்ப் எல்லாம் பண்ணலங்க மீட்டரு அப்படியே ஒரிஜினலா இருக்குது லைவா தான் உங்களுக்கு காமிக்கிறேன் அதே போல இந்த உங்களுக்கு இன்ஜின் கூட ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடும் ஆயில் எதுவுமே அடிக்காத பாருங்க பாருங்க நீங்களே பாருங்க ஆயில் போக எதுவுமே வராதுங்க ஏன்னா சூப்பரா இருக்கும் ஓபன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க ஸ்டிக் எடுத்தா ஆயில் வராது பாருங்க பாருங்க ஒரு டிராப் ஆயில புகைப்பே வராது பாருங்க கிட்ட வச்சு காமிக்கிறோம் பாருங்க நீங்களே பாருங்க ஒரு ஆயில் புகை வராதுங்க இன்ஜின் சவுண்ட் கூட கேட்க உங்களுக்கு வீடியோ காமிப்பா இன்ஜின் ஓடுறது அந்த ஃபேனை காமிங்க ஃபேனை காமிங்க பாருங்க ரன்னிங்லாம் இருக்கு நியூ பேட்ரிங்க நியூ அண்டர் இருக்கு எந்த நல்ல வண்டி வாங்கணும்னா தீப கார்ஸ்ல போட்டா தெளிவான வண்டி தான் போடுவோம் சூப்பரான வண்டி மட்டும் தான் போடுவோம் வாங்க பெஸ்ட் ஆஃப் லக் உங்களுக்கு ஏன்னா தீப கார்ஸ்ல குவாலிட்டியான கார்ஸ் அதுவும் நேரடியாக கஸ்டமர் கிட்ட உங்கள் கார் விற்க முடியலை நினைக்கிறீங்களா தீபக் கார்ஸுக்கு கால் பண்ணுங்க இந்த பிளேஸில் நீங்கள் எங்கேன்னா உங்கள் பாயிண்ட்டில் நிற்க வச்சு உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுடைய நேரடி பார்வையில வியாபாரம் பண்ணி கொடுக்குறோம் எந்த வண்டினாலும் வரவளவுங்க எங்ககிட்ட கஸ்டமர் இருக்குதுங்க பிஎம்டபிள்யூ பென்ஸு ஆடி ஜாக்வார் எல்லாத்தையும் வாங்குறதுக்கு எங்ககிட்ட கிட்ட கஸ்டமர் இருக்காங்க ஏன்னா நம்ம வண்டியெல்லாம் ப்ரீமியம் வண்டி லக்ஸரி கார்ஸ் எல்லாம் தீபக் கார்ஸெலாம் கிடைக்கும் வேலூரில் லக்ஸரி கார்ஸு தேட தேவையில்லை நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு சூப்பரான கஸ்டமர் காருங்களே உங்களுக்கு நிறைய வண்டி இருக்குது லோ மைலேஜ் போன கார் இருந்து லேட்டஸ்ட் வண்டி வரைக்கும் இருக்குதுங்க தைரியமாக வாங்க தீபா சார் நீங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க காரணம் என்னென்னா ரொம்ப லோ ப்ரைஸில் நிறைய வண்டி போடுவேன் நல்ல வண்டியெல்லாம் போடுவேன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் உங்களுக்காக நான் எப்பொழுதும் சேவை சில சேவையில் காத்திருக்குறேன் Nandri, one